ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். இந்த இங்கே நில்லுங்கண்ணா, ரெண்டு பேரும் நில்லுங்கண்ணா. அண்ணாச்சி நீங்கள் இது ரெண்டு பேரும் நின்றுட்டா அப்புறம் தனித்தனியாக ஒன்று எடுத்துக்கோ.
சோலோ எடுத்துறேன். சார் இங்கே பாருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. சார் இங்கே பாருங்க.
பொதுவாக இங்கேருந்து இப்படி பார்த்துட்டே வரட்டுமா?
நீங்கள் கிளாஸ் போட்டிருக்கனால லுக் எல்லா சைடும்
ஃபோட்டோ மட்டும் இங்கே பாருங்கண்ணா. கஞ்சாரூர் பண்ண இங்கே பாருங்க.
ஓகேண்ணா. வேறு ஒன்றும் கிளாஸ் நீ எடுத்துக்கோ. ரெண்டு தனித்தனியாக ரெண்டு பேரும் எடுத்துக்கோ.
தனியாக.
தனித்தனியாக.
இங்கே பாருங்க. அண்ணா, அப்படியே நில்லுங்க. கம்பி எடுக்கணும்.
அண்ணா இங்கே பாருங்க.
நீ அது வரைக்கும் அவரை எடுறா. அப்படியே நிற்கிறாரு பாரு, அவரை கூப்பிட்டுறா. அண்ணாச்சி கூப்பிட்டுறா.
ஓகே ஓகே
இப்பத்தே இந்த பார்க்ல உட்கார்ந்து
ஃபோட்டோ எடுக்கணும்.
எல்லாரும் எடுக்கணும்.
சுண்டல் அதுக்குள்ள கூப்பிட்டாங்களே.
சுண்டலை முழுசா சாப்பிட விட மாட்டேன்.
சரிங்க சார். சார்
வாங்க, எங்களை அழகா காட்டினவர் அவர் தான். அவரை ஃபர்ஸ்ட் எடுங்க.
சார் ஒரு சோலோ, ஒரு சோலோ.
சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. அப்படியே இருங்க, இந்த கேமரா பாருங்க.
அண்ணாச்சி வாங்க, அண்ணாச்சி வாங்க.
ஒன்றா நின்று ஒரு போஸ்ட் கொடுத்துருங்க. அங்கே ஸ்டில் கேமரா லுக்கு கொடுத்துருங்க.
சார் அப்படியே இங்கே பாருங்க.
ஒரு நிமிஷம், கண்ணாடியை போட்டால்
லுக்கு தேவையில்லை, எல்லா இடத்துலையும் இருக்கும். ரைட், ஓகே.
எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி ஆயிரும்.
சார் சார் இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க சார். சார் இங்கே பாருங்க. சார் இந்த கேமரா பாருங்க.
Okay sir, okay.
கல்யாணம்
நான் தெரியுங்க, நம்ம பாப்பா பத்திரிக்கை வந்துட்டாப்லையே.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க வந்தீங்களா?
நான் வராம எப்படி இருப்பேன்?
இல்ல, நான் வர்றப்ப நான் கிளம்பிட்டேன்.
கிளம்புன பிறகு நான் ஷூட்டிங்ல இருந்தேன்.
ஓ, நான் சொல்லிட்டேன்.
12 மணிக்கு மேல.
ஆமா. ஓ, நீங்க 12 மணிக்கு நானே மாலை போட்டுறதுனால எதுவும் பண்ண முடியல, உடனே கிளம்பி வந்துட்டேன். அது அண்ணா, இப்போ அண்ணாச்சி பர்த்டே வருதுல்ல, 13. அப்பா போன வந்துக்குவோம். செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய்க்கிழமை.
நான் கூட நாள் இருக்கேன்னு தானே சொன்னேன்.
அதுதான் எனக்கு தெரியல.
ஆ ஓகேண்ணா.
அடுத்தபடியாக நடிகர் இமான் அண்ணா, நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நடிகர் திரு மோகன் வைத்யா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நடிகர் திரு கோ, நடிகை ஆர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். படத்தோட இணை தயாரிப்பாளராகவும் லிரிசிஸ்டாவும் ஒர்க் பண்ணி இருக்கக்கூடிய திரு நா ராசா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். படத்தின் இசையமைப்பாளர் ஏபி வரவேற்புரை வழங்க இருக்கிறது இணை தயாரிப்பாளரும் லிரிசிஸ்டுமான நா ராசா அவர்கள். இந்த படத்துல வந்து 4 பாடல்கள் வந்து இந்தியான பேச்சாலும் தமிழ் ரசிகர்களின் மனதில் என்றும் ஓனராக இருக்கும் டக்ளஸ் அண்ணன் கஞ்சா கருப்பு அவர்களை பேச அழைக்கிறேன்.
அதை சொல்லல, சொல்லிவிட்டேன், சொல்லிவிட்டா நல்லா இருக்கு. மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர், என்னுடைய உறவினர், அதே மாதிரி என் பக்கத்து ஊரு ரோபோ சங்கர் அவர்களுக்கு படத்துல ஹீரோவாத்தே இருந்திருக்காரு. நான் நண்பராத்தே இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன், இயக்குனருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அண்ணாச்சி போனாலே அந்த இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஹோட்டலும் நாட்டுக்கோழி இருக்கோ இல்லையோ அவங்கள அடிக்க வச்சு சமைச்சே கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரி என் மூத்தது பெரியவ மோகன் வைத்தியா, அவனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மீஜ ராஜேந்திரன், அதே மாதிரி கோவி பாபு, அப்புறம் ராஜா, இது கேமராமேன் எங்களை ரொம்ப அழகா அந்த படத்துல காட்டியிருக்காரு. நீங்க பேசுறதாக டைலாக்கு டைரக்டர் எழுதி கொடுக்குறதா பேச மாட்டிய உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாரு. வீரன் சாரை பத்தி நான் இங்க நிறைய சொல்லணும். என்னன்னா நல்ல ஒரு மனிதர். ஒரு மணியா இருந்தாலும் போன் எடுத்து அண்ணே உங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சா, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு. அப்ப நான் சொல்லுவேன், அவர்கிட்ட சில நிறைய குறைகளை சொல்லுவேன். எனக்கு சாப்பாடு வந்துருச்சு, மோகன் வைத்தியா பெரியவனுக்கு தான் சாப்பாடு வரல, வேணுமா அவனுக்கு கொடுத்து விடுங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அப்படி அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சொல்லிக்கிறேன்னு அதை அவரை மறந்துட்டு தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. நல்ல பாடல்கள் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி அந்த அக்கா, நீங்க அவங்க உங்களுக்கு அக்காவை நடிச்சிருக்கீங்களா, அவங்க பேசுறதுனா கரெக்டு, கொஞ்சம் இங்கிலீஷ்ல அதிகமா பேசுறாங்க, அதுவே எனக்கு பிடிக்கல. ஏன்னா தமிழ்ல பேசியிருக்கலாம், கொஞ்சம் அதை ட்ரை பண்ணுங்கக்கா அடுத்த படத்துல. ஏன்னா பேசுனியே கொஞ்சம் இடையில இடையில இங்கிலீஷ் வந்துச்சு. ஏன்னா இந்த இங்கிலீஷ் வார்த்தை எனக்கு அலர்ஜி, தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை, அதை நீங்க மாத்திக்கிறீங்க. அதே மாதிரி மீச ராஜேந்திரனே நல்லா கண்டனம் சொல்லிட்டு போனாரு. இந்த கண்டனத்துக்கு பலியாக போறது நம்ம மோகன் வைத்தியாக, நாங்கெல்லாம் ஃப்ரீயா போயிருவோம். அவர் பேசும்போது அவன் அப்படி கிளாஸ் பண்ணா நிச்சயம் ஏதாவது கல்லு உள்ளு வந்து விழுகு, அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நாங்கெல்லாம் வந்து பேசும்போது சிரிச்சுக்கிட்டே சிரிக்கல, நாங்க நானும் அண்ணாச்சி குடும்பிட்டாங்க. அது ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டோம். சரி, இந்த ஆடியராஜ் வரைக்கும் கூட்டிட்டு வந்து பழி விழுக்கணும் பாக்குறாங்க. நல்லபடியா இருப்ப, சுண்டல் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாப்பிடு, தண்ணியை குடி, வேற என்ன சாப்பாடு வேணுமோ கேளு வாங்கி கொடுத்தது. அந்த படத்தை பத்தி பேசணும்னா நிறைய பேசுது. ஏன்னா மீன் சாருடைய மனைவி வந்து ப்ரொடியூசரா இருக்காங்க. அது உண்மையிலே வந்து எல்லாரும் மனைவியை வந்து ஒரு டாக்டர் ஆக்கி பார்க்கணும், கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா முதல் முறையா மனைவியை வந்து ஒரு தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு. இன்னும் அவர் மனைவியை வந்து ஒரு டைரக்டராகவும் அவர் கொண்டுகிட்டு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா அவங்கன்னா டைரக்டரா வந்தாங்கன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க. எனக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, என்னுடைய சின்னமானவங்க மூத்தவனுக்கு மோகன் வைத்தியாவுக்கு நிறைய படம் கிடைக்கணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த அம்பி படத்தை பத்தி, அம்பி படத்தை பார்த்துட்டு நிறைய படம் அவரை கூப்பிட்டு இருக்கிற இயக்குனர் ஃபுல்லா கமிட் பண்ணுங்க. அதோட சேர்த்து எங்களையும் கமிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக அம்பி படத்தோட பிசினஸ் கோஆர்டினேஷனுக்கு பெரும் உதவியா இருக்கக்கூடிய சாய் கிருபா பிலிம்ஸ் திரு TN Srinivasan அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். திரு எல்வின் அவர்களுடைய மூன்றாவது திரைப்படம், தயாரிப்படம் அவரே தான். என்கிட்ட வந்து அவர் எல்வின் சார் பேசும்போது
இறைவுற்ற விவேக் சார் அவர்களுக்காக இந்தியன் 2 படத்துல பாடி டபுளா நடிச்சாரு. Thank you so much for that sir. So சின்ன திரையில பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இப்போ படங்கள்ல நல்ல நல்ல கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நடிகர் கோவை பாபு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் எனது இனிய காலை வணக்கம். பத்திரிகைக்காரங்க அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். Thanks. இந்த அம்பி படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் எல்வின் அவர்களுக்கு இந்த மேடையில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடியான படம். சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த கண்டென்ட்டை நம்பி இயக்குனர் அவரே தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காரு. எங்கள் எல்லாரும் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஒரு ஏதோ ஒரு ஷூட்டிங் போன மாதிரி இல்லாமல் ஒரு டூர் போன மாதிரி இருந்தது. சொன்ன மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது எல்லாருமே ரொம்ப இவர் ஒரு வாரம் ஷூட்டிங் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஷூட்டிங் நாங்கள் அவ்வளோ ஜாலியாக இருப்போம். அப்புறம் நாங்கள் எல்லாரும் ஒரே ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணோம். ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு ஆஹா சொல்லவே வேண்டியதில்லை, அது விமான இருக்கிற இடம் இருந்தா வேற லெவலு. அவர் கூட ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் போனால் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையாக இருக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும். அந்த ஊர்ல எந்த ஹோட்டல் நல்லா இருக்கு, எங்க மீன் குழம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாரு. முதல் நாள் போனோம்னா அசிஸ்டன்ட் விட்டுட்டு இங்க எங்க ஹோட்டல் நல்ல ஹோட்டல் இருக்கு, மீன் குழம்பு எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்லிருக்காரு. ஆமா, மயில்சாமி அண்ணா இல்லாத குறைய அவர் தீக்கிறாரு. ஆமா. சோ இந்த படம் வந்து எங்களுக்கு நடிக்கிறதுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்தாரு. நல்லா நடிக்கும் போது ஏதாவது சில விஷயம் தோணுச்சுன்னா, சார் இது பண்ணலாமா, பாபு நல்லா இருக்கே, இது பண்ணுங்க, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ எங்க எல்லாருக்கும் வந்து முழு சுதந்திரம் கொடுத்து எல்லாரும் வந்து ஒரு ஃபேமிலியா வந்து ஜாலியா நாங்கள் வந்து சிரிச்சு நடிச்சிட்டு இருக்கோம். இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கும் எல்லாருக்கும் ஃபேமிலியோட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த சம்மருக்கு வந்து இந்த படத்தை வந்து குடும்பத்தோட வந்து தியேட்டர்ல பாருங்க. கண்டிப்பா நீங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். இந்த மாதிரி உங்களை மாதிரி சின்ன படங்களுக்கு நீங்க நிறைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா மேலும் மேலும் அவங்க படம் எடுப்பாங்க. இன்னைக்கெல்லாம் வந்து ஒருத்தர் படம் எடுத்துட்டு அடுத்த படம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் இல்லை. ஒரு படம் எடுத்துட்டு அடுத்த படம் எடுத்துக்கலாம்னா ரொம்ப கேப் விழுகுது. காரணம் என்னன்னா அந்த வெற்றி தான். ஒரு படத்துடைய வெற்றி ஒரே ஒரு வெற்றி தான், அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க இந்த படத்தை வந்து வெற்றி கொடுத்துட்டீங்கன்னா இவர் மறுபடியும் அடுத்த படம் எடுப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 80 குடும்பங்களுக்கு அவர் வந்து பொழப்பு கொடுக்குறாரு. ஒரு படம் எடுக்கும்போது அத்தனை தொழிலாளர்கள் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ இந்த படத்தை வந்து தயவு செய்து தியேட்டர்ல வந்து பாருங்க. நீங்க ஊடகங்கள் எல்லாம் நினைச்சீங்கன்னா அந்த படத்தை வந்து வெற்றி படம் ஆக்கலாம். இது நல்ல ஒரு ஜாலியான படம், எந்த கருத்து வேறுபாடு இல்லாம ஃபேமிலியோட உட்கார்ந்து ரசிக்கிற படம். ஸோ அவசியம் வந்து தியேட்டர்ல பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி.